Good morning all my friends. Muthukurumban மாயாவோட காலை வணக்கங்கள். Good morning. ஒரு மணி நேரம் அப்படி எப்படி சீன் போட்டு இப்போ தான் ரொட்டியே சாப்பிட்றாங்க முத்துக்குறும்பன். இன்ன வரைக்கும் அவனுக்கு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தேன், வாடா ரொட்டி சாப்பிடுன்ட்டு. என்ன சம்பவம் பண்ணிட்டாங்க தெரியுங்களா? அன்றைக்கி காலையில் தூங்கி முழிச்சோன்னே சம்பவம் தான் இன்றைக்கி. மாயா மாயா இந்தாடா, அதான் அப்படி பாரு கப்புன்னு படுத்து கிடக்கா. அவள் பண்ண சம்பவத்தினால ஒரே ஒரு வரிக்கு வைத்துட்டு அப்படியே படுத்து கிடக்கா சீன் போட்டுட்டு. என்ன சம்பவம் பண்ணாங்க தெரியுங்களா? இப்போ தான் வீட்டு வேலை பார்த்தோம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாகவே பழைய வீட்டவே சரி பண்ணி சரி பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக வேலை பார்த்து முதல்ல எலி நிறையா இருக்கும். இப்போல்லாம் எலியே இல்லை வீட்டுக்குள்ளே. ஃபுல்லாக சீலிங் போட்டு எலி வர்றதுக்கு வழியே இல்லாத அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணி எலியே கிடையாது. திடீர்னு பார்த்தா காலங்காத்தால ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு முன்னாடி இருக்க எண்ணெய் பாட்டில் இதெல்லாம் உருட்டுற சத்தம் கேட்டுச்சுங்க. நான் கூட எங்கள் வீட்டுக்காரர் தான் இது எண்ணெய் தேய்க்க எண்ணெய் இல்லாமல் வெறுண்டப்பா இது பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு மாமா மாமா எண்ணெயா வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே சவுண்டவே காணோம். என் பையனும் நான் படுத்துருந்து பையன் முழிச்சிட்டு என்னம்மா யாரையும் சத்தத்தை காணோம். லைட்டை போட்டோன்னே சுத்தமாக யாரையும் காணோம். அவங்க இவங்களை பார்த்தா இவங்க ஹாலில் படுத்திருக்காங்க. என்னங்கடான்னு பார்த்தா எலி. எப்படி வந்துச்சுனே தெரியல. வீட்டுக்குள்ளே அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே ஒரு எலி. அந்த எலி என்ன பண்ணுச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு முன்னாடி இருக்க தேங்காய் எண்ணெய் டப்பாவை பின் கூடி பேக் சைடில் குடஞ்சி எண்ணெய் பூரா கீழே சிந்தி ஓட்டை போட்டுருச்சு. என்னடா புதுசாக வீட்டுக்குள்ளே எலி இருக்குது, ஒரு நாள் விட்டோம்னா பூரா பரவிடுமேன்ட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து நீட் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு 2 பாக்ஸு தான் இருக்குது. அப்புறம் அந்த துணி கொஞ்சம் போடாததெல்லாம் எடுத்து 2 பெரிய பெரிய கூடையில் வச்சு அடுக்கி வச்சுருப்பேன், யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம். அந்த மாதிரி இதெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்க வாய்ப்பு. ஏன்னா மற்றெல்லாம் கபோர்டு போட்டு அடைச்சிருக்கணும், மற்றதுக்குள்ளெல்லாம் போக வாய்ப்பு கிடையாது. இது ஜஸ்ட் இப்போ இன்னைக்குள்ளே நைட்டுக்குள்ளே வந்த எலியாக இருக்கும், ஜன்னல் ஒரு வேளை திறந்துருக்கறனால வந்திருக்கலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், அந்த கூடையை லைட்டாக ஒவ்வொன்றா ஒதுங்க வச்சு பார்த்தா கரெக்டாக கூடைக்குள்ளே இருந்து போச்சு. கூடை அழுகுனாப்புல இவங்க வேறு வெளியில் இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டே அழுகுனாப்புல கொண்டு வந்து வெளியில் லைட்டாக அப்படியே சாச்சா அதுக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்தால் கூடைக்குள்ளேருந்து தவிச்சுங்க நல்லா பெரிய எலி. மாயாவும் முத்துக்குரும்பனும், முத்துக்குரும்பனுக்கு எலினா என்னாண்டே தெரியாது. மாயா பயங்கர ஸ்பீடாக ஓடி போய் கேட்ச் பண்ணி எலியை சம்பவம் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இவன் கூடவே ஓடுறான், மாயா வாயில் எலி பிடிச்சிக்கிட்டு பின்னாடி அங்கே முன்னாடி அந்த காலி இடத்துக்கு கொண்டு போயிட்டானுங்க ரெண்டு பேரும். கொண்டு போயிட்டு இவன் போய் கேட்குறான், இது என்னதுன்னு சொல்லி கேட்குறான். அவள் வந்து தர்ற மாதிரி ஐடியா கிடையாது. அப்புறம் நான் குச்சி எடுத்துகிட்டு போய் அந்த எலியை தின்னு விடுவாங்களோ என்னமோ நினச்சி பயந்துக்கிட்டு குச்சி எடுத்துகிட்டு போனேன். கொலை செஞ்சு வச்சுருந்தானுங்க. ப்ளஸ் ஆனால் தின்னலாம் இல்லை, சும்மா அப்படியே தூக்கிக்கிட்டே திரிஞ்சுச்சு வாயில். இது பிடிச்ச புடியிலே அது செத்துருச்சு. அது இது நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருச்சு மாயா. முத்துக்குருமே கூடவே ஏன் எனக்கும் கொஞ்சம் கூடுறா, நானும் கொஞ்சம் பிக்கிறேன் அப்படின்ட்டு பின்னாடியே திரிஞ்சான். தெரிஞ்சோடனே அப்புறம் நான் ஐயோ புதுசாக எப்படி இந்த ஸ்மெல்லாம் பறிச்சு படு, அப்புறம் எதையும் விடாதுங்க, ஒரு கோழி குஞ்செல்லாம் வளர்க்க விடாதுங்க அப்படின்ட்டு குச்சி எடுத்துகிட்டு போய் ஒரு விளக்கமாறு எடுத்து அது விரட்டி விட்டு அந்த எலியை தூக்கி அந்த பக்கம் வெளியில் குப்பை பக்கம் எரிஞ்சாச்சுங்க. காலங்காத்தால தூங்கி முழிச்சோன்னே இன்றைக்கி எனக்கே கஷ்டமாக போச்சு, எலியை ஐயையே வந்து மாட்டி விட்டுட்டோமேன்ட்டு. ஆனால் அந்த ஒரு எலியை விட்டால் இந்த வீடவே கொடுமை பண்ணி போடுவாங்க. ஒரு துணிமணி வைக்கக்கூடாது, ஒரு பேப்பர் கீப்பர், ஒரு நல்லது கெட்டது எதுவுமே வைக்க முடியாது. பூரா கொறிச்சு எரிஞ்சு போடும், பரவிடும், எலியாக பரவிடும் வீட்டுக்குள்ளே. ஆனால் பார்த்தோன்னே எடுத்தோன்னே கண்டுபிடிச்சது ரொம்ப சந்தோஷம். இவங்க இவனுக்கு தெரியாது இப்படி என்னாண்டே, அவள் ஓடுறனால கூட ஓடி திரிஞ்சான் முத்துக்குருவே. மாயா சரியான ஆள். எலி பிடிக்கிறது குருவி பிடிக்கிறதுலாம் சின்னதுலேருந்து கெட்டிக்காரி அவ, விவரமான ஆள். அப்படி ஒரு கேட்ச் பிடிச்சா பார்க்கணும். நான் அதை போடலை, அது ரத்தமாக வச்சுக்கிட்டு வாயில் வச்சுக்கிட்டு திரிஞ்சா, அதனால் நான் அதை வீடியோ எடுக்கலை. காலையில் ப்ளட்டு அப்படியே ரெட் ரெட் கலரில் அது வாயெல்லாம் ஒட்டி இருந்துச்சு மாயாவுக்கு. அதனால் சரி இதை காமிக்காட்டி என்ன வீடியோவில், ஆனால் எல்லாருக்கும் ஒரு சங்கடம் வந்துடும் அப்படின்ட்டு நான் அதை எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. ஆனால் காலங்காத்தாலே சம்பவம் பண்ணியிருக்கானுங்க, கொலை செஞ்சுட்டானுங்க. எலி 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 பாவம். ஆனால் அதை அப்படி செய்யலைன்னா அது நம்மளை பூரா இது பண்ணிவிடும். ஆமாம், அதனால் வளர விடக்கூடாதுன்ட்டு ஒத்த எலி பார்க்காம இருந்தேன் இந்த ஏரியாக்குள்ளே. மறுபடியும் ஒரு எலி எப்படி வந்துச்சுன்னே தெரில. இந்த இந்த எந்த எந்த ஐயோ அம்மா ரொட்டி போட பேசிக்கிட்டு ரொட்டி போட மறந்துட்டேன். தங்கத்துக்கு வயிறை கட்டிக்கு பேசிட்டு எங்கள் குழந்தைக்கு ரொட்டி போடாமல் விட்டுட்டேன். என் பிள்ளை மூஞ்சியை பார்க்குது. எங்கே மாய பொண்ணு இன்றைக்கி என்ன எலி சம்பவம் பண்ணிவிட்டு அந்த மயக்கத்தில் இருக்காளா? எலியை சாப்பிட கொடுக்கலண்டு சீ கருமம் தூக்கி எறிஞ்சு விட்டேங்கிட்டு. சாப்பிடலாம் சாப்பிடாது, இருந்தாலும் ஒரு அருவருப்பு, சீ கருமம். நம்ம நல்ல கறி வாங்கி நல்லா போடுறது, அதில் பழக்கம்லாம் இல்லை, பச்சை கறியெல்லாம் தின்னு பழக்கம் இல்லை. மாயம்மா, மாயா எங்கடி மாயா? முத்தழகு மாயா எங்க? அடியே குறும்பா குறும்பு, நான் பெத்த அழகி மவ, நான் பெத்த அழகி, என் வடிவுக்காரி, என் காவக்கார சாமிய ரெண்டு பேரும் என் காவக்கார சாமிய. என் காவக்காரி எங்கே இருக்கா? முன்னோடி கருப்பு சாமி, மாய பொண்ணு, மந்திர பொண்ணு, வா அம்மாட்ட ரொட்டி வாங்கிக்க தங்கம் வா. எலி போனால் போயிட்டு போகுது சாமி, வா. நல்ல வேலை தான் பார்த்துருக்க, எலியை அழிச்சு காலையில் வா. மகிஷாசுர மர்த்தினி மாதிரி அசுரனை அழிச்ச மாதிரி வா.
அந்த எலின்ற அசுரனை விட்டால் பூராத்தையும் அழிச்சு போடுவாங்க. பார்க்க தான் எலி பாவம், அது குரண்டி குரண்டி குட்டியை போட்டு வீடு பூரா எங்கன பார்த்தாலும் கூடு கட்டிக்கிட்டு எப்போ ஐயோ அந்த கொடுமையை போன வருஷம் பூரா அனுபவிச்சு நாங்கள். எத்தனை எலியோ கணக்கு வழக்கில். வா மாயா, இந்தாயா, இந்தா இந்த மாயா, வா பொண்ணு, உனக்கு ரொட்டி தரேன் வா பொண்ணு, வா, நீ நல்ல பொண்ணு வா, எலிலாம் போயிருச்சு வா, வா சாமி, நீ குட்கே இல்லை, வீர பொண்ணு இல்லை, ஜான்சி ராணி இல்லை, வா வீர பொண்ணு வா. ஏதோ மயங்கி மயங்கி படுக்கிறா பாவம். என் சண்டியர் எங்க? என் காலை எங்க? கண்ணுக்குட்டி எங்க? என் காலங்கண்ணுக்குட்டி மாவரு, என் காலங்கண்ணுக்குட்டி மாவரு, என் ராஜா குட்டி மாவரு, என் மந்திரி கொஞ்சம் மாவரு, ராஜா பிள்ளைம்மா, அம்மா பிள்ளைம்மா, தங்க பிள்ளைம்மா, இது செல்ல மயிலுமா. காலையில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, 2 ரவுடி பிள்ளைகளை பெற்று வச்சுருக்க, வெளியில் பாத்ரூம் போக விட மாட்டானுங்கண்டு. என் செல்ல பிள்ளைகளை, என் காவக்காரிகளை சின்ன சத்தம் கத்தெல்லாம் அப்படி அலர்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் விடிய விடிய காவ காக்குறாங்க. அவங்க ரவுடி பிள்ளைகளா? அந்த ரவுடி பிள்ளைங்க இல்லைன்னா நம்ம நிம்மதியாக தூங்க முடியுமா வீட்டுக்குள்ளே? சத்தமே அரவமே இல்லாமல் அமைதியாக இருக்கும் இந்த ஏரியா. ஒரு எவன் வந்தாலும் தெரியாது, திருட்டு பையன் வந்தாலும் தெரியாது, ஒரு வேறு நாய் நரி எது வந்தாலும், பாம்பு பூச்சி எது வந்தாலும் தெரியாது. இவங்க ரெண்டு பேர் இருக்கனால எல்லாம் தெரியும், கண்டுபிடிச்சிக்கலாம். மாயா குப்புற அடித்து படுத்துக்கிட்டா. ரொட்டியெல்லாம் வாங்கி தின்ன, ஒரே ஒரு ரொட்டி வாங்கி தின்னா. மாயம்மா வாயா பொண்ணு, அழகு ராஜா வா. என் லட்டு வாயில் கூட்டம். சரி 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 சரி. தங்கம் யாரடி யாரடி அழகு யாரடி? வப்பு சொல்லு, வப் வப் வப். எப்படி தங்க சொன்னீங்க? வப் அழகு அழகு பப்புன்னுவார் பப்புன்னுவார். பிள்ளைகளை குளிக்க வைக்க மாட்டாப்புல கரைக்க. நான் கரெக்டாக காற்று வந்துடுது, பயங்கர காற்று வந்துடுது, தூத்த விழுகுது. குழந்தைங்கள குளிக்க வைக்க முடியல. இன்றைக்கி நானும் பார்க்கலாம் தோது இருக்காண்டு. எனக்கு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும், நான் ஒரு ஆளாக செய்ய முடியலை. எப்படினாலும் அப்புறம் கஷ்டப்பட்டனாலும் அப்புறம் நான் தான் குளிக்க வைப்பேன், எவனும் வரமாட்டானுங்க. நான் தான் குளிக்க வச்சு ஒன்று ஒரு ஒரு நாயாக ஒவ்வொரு நாளைக்காக குளிக்க வைக்கிறோம். இவனை ஒரு நாளைக்கு, மாயா ஒரு நாளைக்கு, பப்பு ஒரு நாளைக்கு. முத்துக்குறும்பையா ஐயாவு சாமி தங்கம் தங்கம் என்னடியா ஓடுற மம்மி, மம்மி குட்டி, மம்மி, என் மம்மி லட்டு மாய பொண்ணு மந்திர பொண்ணு.
அம்மா குட்டி அம்மா எங்கே இருக்காரு? முத்துக்குரும்பி எங்கே இருக்காரு? என் மாய பொண்ணு மாயா, ஏ அழகம்மா, அழகம்மா. முத்துக்குரும்பி இப்படி சுற்றி அப்படி சுற்றி இப்படி சுற்றி வந்து வந்து ரொட்டி எடுத்துகிட்டு போகும் தங்கம். பாவம் அவட்ட போய் கெஞ்சி பார்த்தா எலியை கேட்டு அந்த கன்றாவியை நல்ல வேளை அவள் கொடுக்கல. வாயில் வச்சுக்கிட்டே தெரிஞ்சா இவன் கூடவே தெரிஞ்சு அவனை காஞ்சனா பேய் மாதிரியே விரட்டினா ஊன்னு ஒரு சவுண்டை பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவன் எந்திரிச்சு வர மாதிரி இல்லை. முத்துக்குரும்பி ரொட்டி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு 10 நிமிஷம் அலைய விட்டுட்டு அப்படியே அடப்போம். ஏன்னா விடிய விடிய அவங்க நைட்டு 8, 8:30க்கெல்லாம் 8 மணிக்கு 8:30 மணி அவ்வளோதான் கழட்டி விட்டுருவேன். நைட்டு கழட்டி விட்டு இன்ன வரைக்கும் ஒரு 8 மணி, காலையில் 8 மணி ஆயிரும். 7:30 மணி 8 மணிக்குள்ளே அடைச்சிருவேன். அப்புறம் தான் பப்பு அவுத்து விட்டு அவள் 9, 9:30 வரைக்கும் திரிவா. அப்புறம் பப்பு அடைச்சிட்டு பப்பு அவட அவுத்து விட்டு ரொட்டி கொடுத்துட்டு அவள் வாட்டில் விளாண்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு துணைக்கு உட்காரணும்லாம் இல்லை. அவள் வாட்டில் விளாடுவா. அந்த பக்கம் பின்னாடி பாட்டி கூட்டுவாங்க. கூட்டும் போது கூடவே தெரியும். கேட்டை மாத்திரம் பூட்டி விட்டுறணும், ரோட்டுக்கு போயிடாமல் ஓடிடுவா. அப்போ ரோடு போனால் அது ரோடு விலக தெரியல. வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தனால ரோடு விலக தெரியாது. பெரிய பெரிய வண்டி ஹைவே இருக்கனால 4 வே, அதனால் வந்து பெரிய பெரிய வண்டியெல்லாம் போகும். மாயப்பொண்ணு உனக்கு ரொட்டி வேணாம் மாயா? மாயா மாயப்பொண்ணு, அண்ணன் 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 வந்தாச்சு, அண்ணன் வந்தாச்சு. ஆ அண்ணன் வாங்கிட்டு போடி, வாங்கிட்டு போடி. ஆ சரி, ஹலோ ஹலோ சொல்லிருங்களா? ஹலோ சொல்லிட்டு போங்க, ஹலோ சொல்லிட்டு போங்க ரெண்டு பேரும். அண்ணன் ஹலோ சொல்லிட்டு போங்க. இந்தாடி நீ ரொட்டி வாங்கிட்டு போ, ஓடி. வேணாமா உனக்கு? சரி சரி சரி, நீ ரொட்டி எடுத்துக்கய்யா, போயா போதும். அண்ணன் அண்ணன் வாஷ்ரூம் போயிட்டு வரட்டும். பாத்தியா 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 என்னமோ சொல்லுது. சரி போயிட்டு வரட்டு. பாய் பாய்.
சரி சரி சரி, போயிட்டு
பாய் பாய். தருணு இந்த வெளியில் வா தரு.
இப்போ வரியா? முடிச்சிட்டான் பாருங்க.
என்னென்னமோ சொல்கிறாளுங்க.
ஏய் கைஸ், கைஸ்
ஏ இந்த அண்ணன் கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்டு வா. ஆ சரி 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 சரி, ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, வா வா வா. சரியா சரியா, இந்தா நீ ரொட்டி வாங்கிட்டு போ. ஆ போ. உடனே ஒரு welcome பண்ணிடுறது. தண்ணி குடிக்கிறானுங்க. ரொட்டி எங்கே வச்சுட்டு வந்த? காக்கா தூக்கிட்டு போகுது. எலி பிடிச்சி அடின்னு கேளு சொல்கிறாத உன்ட்ட.
ஆமாம், எலி பிடிச்சி சொல்லலை, மூச்சு விட்டு போறா. அம்மா என்ன தடி ஆயிட்டா?
சனையாக இருக்குன்னு எனக்கு ஒரு டவுட்டு.
செனையெல்லாம் இல்லைம்மா.
ஆமாம், அதனால மயங்கி மயங்கி படுக்குது. ரொட்டிலாம் நிறையா தின்றதில்ல. எனக்கு ஒரு டவுட்டு அப்படி தான். பார்ப்போம்.
சதை சும்மா அதை சதைப்படாதாருன்னு.
இல்லை, இப்படி விலகிட்டா.
அதான் அது கன்சீவ் ஒரு டவுட்டு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் தெரியும்.
ம்.
ஒன்றும் தெரியாமல் ஒருத்தன் தெரியாம பாரு. இந்த ரொட்டி இருக்குல்ல, எடுத்துகிட்டு போ. இந்த ரொட்டி, இந்த கடவாயில் ரொட்டி இருக்கா? வா வா, எடுத்து விட்றேன். கடவாயில் ரொட்டி இருக்கு, வா எடுத்து விட்றேன். இந்த சைடில் கணத்தை இந்த அப்படி பிதுக்கி எழுதாருன்னு அப்படி பிதுக்கி விட.
ம். அம்மா, நீங்களே பிரி கொடுங்கம்மா.
ஆஹா, வாய்க்குள்ளே இல்லை. சே போடி போடி, வா வா வா, இங்கே வா. ஏ பாத்தியா பாத்தியா விரட்டுறத? அதுகளுக்குள்ளேயே நம்ம அண்ணே எங்கள் அண்ணே அவள் எப்படி எங்கள் அம்மான்றாலும் அப்படியே உட்காந்துருக்கா.
ம்.
அங்கே தள்ளி கொஞ்சம் விலக, அப்படியே பின்னாடி தள்ளி உட்காரு. ஆ அங்கே வரு. பாத்தியா எப்படி உட்காந்துருக்கா?
தவக்கால மாதிரி உட்காந்துருக்கா.
சைஸாக உட்காந்துருக்காளே.
தவக்கால உட்காந்துருக்க மாதிரி இருக்காருங்க.
ஆ ஏ மாயே குட்டம்மா, எதுக்கு இப்படி உட்காந்துருக்க? காவகாத்தா அவனை வந்து முத்துக்குருமனை வந்து உன்கிட்ட வந்து கொஞ்சம் விடக்கூடாதான். அந்த நல்லெண்ணெய் அவளுக்கு அவ்வளோ நல்லெண்ணத்தில் உட்காந்துருக்கான். பாத்தியா பாத்தியா கூப்பிட்றத பாத்தியா? பாரு முத்துடா, நம்ம முத்துடா. அவன் இந்த டயத்தில் தான். அப்புறம் ஒரு நாளைக்கு நான் வந்தப்பறம் அவன் எங்கள் அம்மான்றது, அப்புறம் எங்கள் அம்மாண்டு ஏமால் செய்கிறது. அவன் வந்து எங்கள் அண்ணன்ட்டு விடுறதில்ல. நீ சாப்பிடியா தங்கம்? சாப்பிடியா சாப்பிடியா தங்கம்? மாயி ஒரு ரொட்டியை தின்னலன்னு வச்சுக்கோ, அப்புறம் இப்போ முத்துக்குருமையை எடுப்பேன், காக்கா எடுக்கும், ஏன் வச்சுக்கோ. வாயா வாயா வா வா, ரொட்டி எடுத்துக்கோ வா. ஆ ஆ சாப்பிடு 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 சாப்பிடு. ம்
ஓகே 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 ஓகே. கொடுத்தாங்க உங்கள்கிட்ட. உங்கள் அம்மா.
அப்படியா? அந்த
நான் கொடுக்குறேன், நான் எடுக்கிறேன்.
இப்போ வந்து டபக்குன்னு தவ்வியா மக்கறியா? இந்த உட்காந்துருக்கியா பாரு. அப்படி படுத்துட்டேன் ஜப்பட்டே நந்தி ஸ்டைலில். ஆஹா, அவகிட்ட வரணும், அவகிட்ட வரணும். மாயா மாயா பொண்ணு வாடி, என் முத்துக்குருமை உன்னை பிடிக்கணும். மாயா, ஆஹா, மாயாவை கூப்பிடு, மாயாவை கூப்பிடு.
இந்தா.
மாய பொண்ணு, அது எப்படி படுத்திருக்கியா? நந்தி மாதிரி படுத்துட்டா. மாயா
புடி. இவனுக்கு அது தெரில.
ஏன் இவன் அந்த அதெல்லாம் என்ன இல்லை மாயா.
ஆஹா, உஷ்ஷுன்னா மாயா அப்படியே காது ரெண்டு போயிடும் அந்த பக்கமா.
இவன் பேர் காண்டு வர வர ரெடியாக இருக்கேன், ரெடியாக இருக்கேன், குடிக்க குடிக்க ரெடியாக இருக்கேன்.
உஷ்ஷுன்னா
மாயா வாரா. மாய பொண்ணு படுத்தே படுத்துட்டேன். எத்தனை நேரம் பம்மி நிற்கிறது,
கொஞ்சம் டயர்டாக இருக்கணும்.
டயர்டாகி படுத்துட்டேன். காக்கா வந்து கேட்குறா பர்மிஷனு சோறு தின்றதுக்கு.
காக்காவா? இந்த காக்காவா?
இப்போ கீழே வந்தேன்னு வச்சுக்க, இவ தான் பெர்மிஷன் கேட்பா, அவங்க தெரியாமல் சோறு தின்றதுக்கு.
இந்த காக்கா தான் பெர்மிஷன் எடுத்துக்க. ஆமாம்,
அதான் அதுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்க. உன் சோறு இங்கே இருக்குடி கூண்டுக்குள்ளே. காக்கா உன் சோறு கூண்டுக்குள்ளே இருக்கா, அவங்கள அடைச்சி போட்டு உனக்கு எடுத்தாரே காக்கா, அடைச்சி போட்டு எடுத்தாரு. நீ போகாத, அங்கே முத்து படுத்திருக்கான், குறும்பு படுத்திருக்கான்.
விஷயம் தெரியாமல் போகிறாளே. இங்கே சாப்பாடு இல்லை,
இல்லை உன் சோறு இங்கே இருக்கு, குறும்பே இருக்கான். குறும்பு இப்போ கவனிக்கவே இல்லை உன்னைய.
அங்கே இருக்கேன்.
சௌரியமாக நடந்து போறா, பார்த்துட்டா எடுக்க விட்டா.
அட பாவி, நீலாம் ஒரு காவலாளியாடா.
மாயா வரவே மாட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாத்துக்கும் பாய், சி you.
ஆஹா, இப்போ நிற்கிறான் பதுங்கி.
அப்படியே பம்மிக்கிட்டு தான் இருக்கியான். அந்த
மாயா அப்போ ஏதோ ஒரு கெட்ட வேலை பார்க்குறா.
அப்படி பையன் எந்திரிச்சு தான் போவேன்.
என்ன பார்த்துருவா அப்படிங்க?
சுடுதண்ணி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கோ தம்பி, மேலே சுவிட்ச் போட்டுக்கோ. சுடுதண்ணி குளிக்கனா கூட சுடுதண்ணி போட்டு குளி சேர்லனா. மாயா என்ன பண்றா?
மாயா
ஆமா, ரொம்ப கூலிங்கா இருக்கும். எந்த ஏரியால இருந்த? என்ன கடை வீதியா?
புடி
பீளமேடு.
மாயா, புடி
பீளமேடு அந்த என்ன டென்னிஸா அதுக்கு அடுத்து தானே ரெசிடென்சி, ஹோப்ஸ் காலேஜ், டென்னிஸ் ரெசிடென்சி.
மாயா, புடி.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் லாஸ்ட்டாக கல்யாணத்துக்கு ஓடுவாங்களா அந்த
நண்பன் படத்தில்
சுனில் மச்சிக்கு பிளாக் தண்டரோட அவங்களோட ரெசிடென்சி. அதுக்கு அடுத்து வந்து கோவை மெடிக்கல் இருக்கும். கோவை மெடிக்கல் பெரிய ஹாஸ்பிட்டல். கோவை மெடிக்கல் வந்து அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் ஒரு வாரம் 10 நாள் அங்கே
<laughs>
பீளமேடு தான் முந்தி. நான் ஸ்கூல் படிக்கிற டயத்தில் எங்கள் மாமா இருந்தாங்க பீளமேட்டில்.
குப்பு
வந்து இன்ஜினியரிங் ஒர்க்கு வச்சு ட்ரெய்லரோட திங்ஸ்லாம் தயார் பண்ணுவாங்க.
இங்கே ஒருத்தர் இருப்பார், ஆளை காணோம். பப்பு.
இந்தா இந்தா முத்துக்குறும்பு மாயி, இந்தா. உடனே இன்ன வரைக்கும் வந்தியா?
இல்லை, அவன் இல்லை, இப்போ பயப்பட போகிறது வெளில வந்தாங்க.
இன்ன வரைக்கும் வந்தியா? இன்ன வரைக்கும் வந்தியா?
என்ன டவுசர் வந்து விடுது?
என்ன க்ளோஸ்அப்பில் இருக்கா? ஜூமில்? ஆமாம். மாயா இங்கே வா, பாய் சொல்லிட்டு போ. வா மாயி. ஏய் சின்ன மாயி, குட்ட மாயி, இங்கே வா.
சரி, okay, bye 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 bye.
பாய் பாய். நீ உன் வாயை மொத்தம் கிட்ட கொண்டு வராத.
அவ ம் இங்க நீ பாய் சொல்லு.
பாய் சொல்றி, பாய், thank you சொல்லிடு.
கேமரா போட்டா.
ஓ சோ அச்சோ அச்சோ அச்சோ. அது எப்படி பல்ல பல்ல காமிக்கிற பாரு.
ஓகே, பாய் சொல்லு.
இந்தா
பாய் சொல்லிட்டாங்க. இந்த வர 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 வர.
பாய் முத்துக்குறும் பாய். எத்தனை தடவை வாயில் ரொட்டி இருக்கு வேறு சைடில். வா பாய், எடுத்து விட்றேன் அம்மா. வா, கடவாயில் இருக்கு ஒரு.
காது ஒரு கலர்ல இருக்கு.